வணக்கங்க இன்றைக்கி நம்ம சாம்பார் சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறேங்க இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி முக்கால் கிலோங்க பருப்பு துவரம் பருப்பு வந்து கால் கிலோ எடுத்துருக்கேன் அதுக்கு தேவையான காய் பார்த்தீங்கன்னா சாம்பார் காய் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் கேரட்டு உருளைக்கிழங்கு பச்சை மிளகாய் தக்காளி வெங்காயம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்கக்கிட்ட வே இது வந்து என்கிட்ட இருக்கிற காய்ங்க இதெல்லாம் உங்கள் கிட்ட வேறு என்ன சாம்பார் காய் இருந்தாலும் அதெல்லாம் கூட நம்ம இதில் சேர்த்து செஞ்சால் நல்லாயிருக்கும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க இப்போ இந்த அரிசியை பருப்பு ஒன்றா சேர்த்து நான் வந்து ஒரு ஒன் ஹவருக்கு ஊற வச்சிடலாங்க எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு சாதம் நல்லா சாஃப்டாக இருக்குங்க அதனால் இப்போ நான் இந்த அரிசி ஊற வச்சுட்டு இந்த காயெல்லாம் கட் பண்ணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் ஒரு மூணு முறை நல்லா கழுவினங்க கழுவிட்டு அப்புறம் அப்படியே ஊற விட்டுருவோம் இப்போது காயெல்லாம் கட் பண்ணியாச்சுங்க நம்ம எடுத்து வச்ச காய் எல்லாத்துலையுமே கட்டி வச்சு கத்திரிக்காய் மட்டும் தண்ணியில் அலசி போட்டிருக்கோங்க அப்போ தான் தர்க்காம இருக்கும் அதனால தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் இப்போ கேஸ் பத்து வச்சு ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க குக்கரில் வந்து நம்ம கையில் எடுத்து வச்சுருக்கேன் ஒன் ஹவராக ஊறியிருக்கு இருக்கு பருப்போம் துவரம் பருப்போம் அரிசி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம் இப்போது நான் வரிசை எதில் அளந்தனோ அதுலேயே வந்து தண்ணி அளந்து எடுத்து வச்சுருக்கேங்க இப்போ அந்த தண்ணியை வந்து அப்படியே சேர்த்திங்களா இப்போ நீங்கள் டம்ளரில் இருந்தீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு கணக்கு இப்போ ஒரு பெரிய பாத்திரத்தில் இந்த மாதிரி பாத்திரத்தில் அலந்திங்கன்னா அந்த அளவுக்கு கணக்கு வச்சுக்கங்க ஒன்றுக்கு ரெண்டு இப்போ நான் இது இறந்தேன் அதை அளந்து வச்சுருக்கேன் பெரிய குக்கர்ல தண்ணி அளந்து வச்சாச்சுங்க இந்த பருப்பும் அரிசியும் நல்லா குழஞ்சி வேகணும் அதனால ஒரு அஞ்சு விசு விட்டு நம்ம இறக்கலாம் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேங்க அதில் வந்து மூணு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன் ஒரு கால் ஸ்பூன் கடுகு ஜீரணம் நல்லா இது மாதிரி பொரிஞ்சு வரணும் Pun dulu nama kapan kita cakap? Kali 10000000, 100000000, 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

ஒரு கால் கீரை வேண்டாங்க அப்படியே முடிச்சா போட்டுக்கலாம் போட்டு நல்லா கலஞ்சிடுவேன் நல்லா காயெல்லாம் இப்போ நம்ம மிளகாய் பொரு சேர்த்துக்கலாம் மூணு ஸ்பூன் அளவு மிளகாய் பூ சேர்த்துக்கேன் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளுங்க உப்பு வந்து நல்ல தேவையான அளவுங்க இப்போ நம்ம இந்த அரிசி பருப்புல போடலை காய்க்கும் போடலை மொத்தமா சேர்த்து போட்டு நல்லா ஒரு முறை இந்த மாதிரி காய்ச்சல் இப்போ நம்ம தண்ணி வந்து அந்த அரிசிக்கு பருப்புக்கு மட்டும் அதில் வச்சிருக்கோம் இப்போ இந்த காய் வேகத்துக்கு வந்து நம்ம தண்ணி வச்சுக்கலாம் இப்போ இந்த காய் வேகிற அளவுக்கு தாங்க நான் தண்ணி வச்சிருக்கேன் நம்ம காய் வெந்துட்ட பிறகு தண்ணி அளவு பார்த்துக்கோ அஞ்சு விசில் வந்துச்சுங்க காற்று பிரஷர் பண்ண பிறகு எடுத்தாச்சு இப்போ இதை நம்ம அந்த காயெல்லாம் வேக வச்சிருக்கீங்களா அதில் சேர்க்க நல்லா வெந்துட்டு இருக்கு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் பாருங்க இப்போ இந்த காயெல்லாம் நல்லா வெந்து இப்போ நம்ம குக்கரில் இந்த பருப்பும் சாதம் வச்சுருக்கீங்களா இதை வச்சு நம்ம கலக்க போகிறோங்க இந்த அளவு தண்ணி அளவும் கரெக்டாக இருக்குது நம்ம இதோட அப்படியே மொத்தமாக கொஞ்சமாக சேர்த்து அப்படியே கலக்கணும் நம்ம எல்லாம் பருப்பும் அந்த சாதம் வந்து எடுத்து குழம்பு மாதிரி வச்சுருவீங்களா அதில் அப்படியே நல்லா கலந்துடலாங்க சிலர் வந்து மத்து வச்சு மசிப்பாங்க அது மாதிரி வேணால் நம்ம இந்த மாதிரி கலந்தாவே நம்மளுக்கு அந்த அளவுக்கு வச்சுருங்க இப்போ நல்லா கலந்து இப்போ கடைசியாக நம்ம வந்து கொஞ்சம் புளி தண்ணிங்க அதை சேர்த்துக்கலாம் ஒரு சின்ன நெ நெல்லிக்காய் சைஸில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டாங்க அந்த பச்சை வாசனை போடுற ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இதில் தான் கரெக்டாக இருக்குங்க கொஞ்சம் கொத்தமல்லி விட்டு கலந்து விட்டுருந்தாங்க பார்த்தீங்கன்னா நான் பெருங்காய் படம் மறந்துட்டுங்க அதனால இந்த சூட்லயே எல்லாத்தையும் பழற மாதிரி தட்டிட்டு நம்ம கலந்து இந்த சூட்லயே கலந்த கட்ட போயிடுவோம் நீங்க வந்து தாளிக்கும் போது முன்னாடியே போட்டுருந்தோம் பெருங்காயத்தை சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு